எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா கோவக்காய் கூட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடாத சூடானதும் கடுகு கடுகு போட்டு தாளித்து, அடுத்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கணும். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லாதனால நான் போட்டு தாளிக்காமல் வச்சுருக்கேன். அடுத்து கோவக்காய் அடுத்து கோவக்காவை போட்டு நல்லா கிளறி விடுவோம். கோவக்காவை நல்லா கிளறி விட்டாச்சு. அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி எடுத்து நல்லா கிளறி விடுவோம். அடுத்து தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். அடுத்து உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கோவாக்காய் வந்து வாரத்தில் ஒரு மூணு நாள் ஒரு மூணு நாளாவது இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து ஒரு சாப்பாடோட கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த கூட்டையும் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இதையும் மூடி வைப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்குவோம்.
எடுத்து வைக்கலாம்ல.
தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளான கோவாக்காய் கூட்டு ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள்.